Hello friends, welcome back to our channel. எல்லாருக்கும் முஸ்லீம் எல்லாருக்கும்
இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம் வீட்டிலேருந்து நம்மளுக்கு ரம்ஜான் பிரியாணி வந்துடுச்சு. இங்கே பாருங்க, டட டட டங் டட டங்.
பிரியாணி.
இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு. பிரிப்புமா?
ம்.
நல்லா சூடாக இருக்குது. அவங்களாம் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான்
கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க அவங்க வீட்டில்.
இந்த ரம்ஜான் பண்டிகை.
உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு முஸ்லீம் வீட்டு பிரியாணி வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பிரியாணி வர்றா பாத்தியா?
பிரியாணி. அது கப்பில் என்ன பட்ட?
கப்பில் என்ன இருக்கு? கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கிரேவி. அப்புறம்
இது ஆனியன் ரைத்தா.
ஆனியன் ரைத்தா.
அப்புறம் என்ன ரெண்டு பொருள் இருக்குது, என்னென்னு பார்ப்போம்.
பீடாவா?
ரெட்டா பீடா.
வெத்தலை பாக்கா?
ஆனியன் ரைத்தா. இது என்னன்னு பார்ப்போம். இதுவும் ஆனியன் ரைத்தா தான்.
ரெண்டுமே ஆனியனா?
ரெண்டும் ஆனியன் ரைத்தா. அப்படியே வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது.
சரி, அவினாஷ்க்கு வெயிட் பண்ணுற மாதிரி தட்டில் போடு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து தண்ணியே வரல. பட்டு புலம்பு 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 புலம்பி தள்ளிட்டா. இங்கே பாருங்க, மோட்ரு வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து பிரித்து மேய்ஞ்சி உருட்டி கிடக்குறேன்.
தண்ணி வரல. குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை, பாத்திரம் கழுவ தண்ணி இல்லை,
தண்ணி இல்லை. காலையிலேருந்து கரெக்டாக மணி
8-9 மணிலேருந்து.
இப்போ காலையில் ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கடைக்கு போயிட்டு டிஃபன் கடைக்கு போயிட்டு மறுபடியும் மணி 10 மணி கையை வச்சு பண்ணுற பண்ணவே முடியல. அதில் ஒரு 2 போல்ட்டு நட்டு கழட்டவே முடியல. ஃபைனலாக அதை வந்து ஆஷா பிளேடு வாங்கி வந்து அறுத்து எடுத்துன்னு போயிட்டு கடையில் கொடுத்தேன்.
என்ன ஃபால்ட்டுனா மண் அடைச்சிக்கிச்சாதான் ஃபால்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த மாதிரி வேலைலாம் தெரியவே தெரியாது. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு ட்ரை பண்ணது தான் இது.
சீர் பண்ணுறதுக்கு ஆள் யாரும் வரல.
வெல்டிங் கடையில் இதை ஹீட் பண்ணி இந்த எல்லாம் புது புது போல்ட்டாக இருக்கு பாரு.
கம்மி ஆமாம்.
வெல்டிங் கடையில் இது வந்து கேஸ் வெல்டு வச்சு ஹீட் பண்ணி இதை கழட்டி கொடுத்தாங்க. யாராலுமே கழட்ட முடியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
காட்டேரி குப்பம் தானே போனீங்க?
காட்டேரி குப்பம் தான். இப்போ இதை ஃபிட் பண்ண போகிறேன். எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். எது எங்கே
வேறு யாரையா இப்போ கூப்பிட்டு வாயா.
வேறு யாருன்னா வரலையே. அப்புறம் யார் யாரை கூப்பிடுன்னா நீ யாரை கூப்பிடுன்னு சொல்லு.
யாரையாச்சும்
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
மோகன்லாம் இதை ஃபிட் பண்ணுவான் தானே?
மோகன் செகண்ட் ஷிஃப்ட்
வேலைக்கு போயிட்டான். சரி, எப்படியே ட்ரை பண்ணு.
போடுவோம்னா
பட்டு இவ்வளோ போடுறாங்களா?
சாப்பிடு சாப்பிடு.
ஏய், சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுப்பா.
சாப்பிடு அவி. அவி தான் ஃபஸ்ட்டு
அம்மா, இதுக்கு என்னம்மா பண்ணணும்னு சொல்லுமா நீ.
எப்படி இருக்கு சிக்கன் பிரியாணி? நல்லா இருக்கா?
அது அந்த மாரி ஒட்டி சுத்தணும்.
சரி, இங்க
பட் என்ன பண்ணுவே தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி வரணும்.
இரு, தண்ணி வரும், நான் பொறுப்பு அதுக்கு. எல்லாத்தையும் பண்ணிட்டேன்.
கடை இன்னைக்கு போட போறியா லீவா?
இதோ இது முடிச்சிட்டாக்கா போட்டுருவேன்.
தண்ணி வந்தாதான் போட முடியும். டபரா கூட கழுவல.
பண்றேன் இரு, பண்றேன் இரு, எப்பா பண்றேன்.
இப்போ சோறு முக்கியமோ இல்லையோ, தண்ணி முக்கியம்.
ஆமாம், தண்ணி இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
நம்மலாம் பரவாயில்ல, காட்டு மூடு வீடுலாம் இருக்கும், தண்ணியே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், மோட்ரு எல்லாமே வந்து செட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பைப்பில் எடுத்து ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இங்கே ஒட்டணுமே, இங்கே ஒட்டணும். இங்கே ஒட்டிட்டு வரேன். அவினாஷ், இப்போ இது நேராக வச்சுட்டு இங்கே தானே ஒட்டணும் அதை?
அங்கே ஒட்டக்கூடாது.
ஆ.
இது வருதுல்ல?
என்ன பண்ணணும்? ஏய்,
பிளாக் கலர் அவுத்துட்டு இப்படி ஒட்டிடணும்.
அதைத்தான் சொல்கிறேன்.
இப்படி ஒட்டிட்டா வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆனால் அது ஒட்டுறது கரெக்டாக ஒட்டணும்னாங்களேடா.
ஆமாம், டைட்டாக ஒட்டணும்.
இது ஒட்டு ஒட்டுன்னு.
யாரு?
பட் என்ன ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சுப்பா.
என்ன நல்லா போய் வாங்கின்னு வந்த மோட்டருக்கு?
பேர்லாம் எனக்கு தெரியாது. மோட்ரு ஒட்டணும், அதுதான் எனக்கு தெரியும். நான் ஒரு சின்ன பிளக்கு சுவிட்சே போட மாட்டேன். நான் கல்யாணம் ஆனாலும் ஆகிட்டு எல்லாத்தையும் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
கற்றுக்கணும். ஒரு ஃபேனு சீ பண்ண கற்றுக்கணும், லைட்டு எரிய கற்றுக்கணும், மோட்ரு.
சரி, உங்கள் வீட்டில் ஃபேன் முடிக்கிறேன்னா இன்றைக்கே.
அப்போ இன்னைக்கு கடை லீவு.
அப்புறம் என்ன பண்ணுறது? மணி ஆயிடுச்சுல.
எங்கள் வீட்டில் ஒரு ஒரு வாரமாக சொல்கிறாங்க, ஒரு ஃபேனை கழட்டி இன்னொரு இடத்துல போடணுன்ட்டு. பண்ண தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? என் புருஷனுக்கு ஃபேனெல்லாம் கழட்டி மாட்ட தெரியாதுன்னுலாம் சொல்லலை நான்.
இது அசிங்கமாக இருக்கும். எப்படி அசிங்கமாக இருக்கும்? கரண்ட் வேலை தெரியாது.
தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது. அதில் என்ன அசிங்கம் இருக்குது?
தெரியாதுன்னு தான் சொல்லிட்டேன்.
எதுலையாவது ஒன்றா கிடக்கு, ஒன்று கையை விடும் இது.
ஒட்ட கிடக்க ஒட்ட கையை விடுவான்.
எனக்கு பயமாக இருக்கும். எனக்கு ஃபேன்லாம் கை வச்சாலே, இங்கே வச்சாலே லப லப லபன்னு அடிச்சுக்குவேன் நான். மொதல் போய் ஃபேனை இந்த கழட்டுறவங்க இட்டுக்குன்னு வா, அவங்ககிட்டாந்து போடணும். இங்கே நம்ம வீட்லேயே இவனை போடவே விட மாட்டேன் நான். எனக்கு பயமாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மோட்டர்லாம் செட் பண்ணிவிட்டு மோட்டர் போட்டு இங்கே பாருங்கள் ஓடுது. இன்னும் அந்த ஃபேனோடைய கவரை கூட போடல. அப்படியே தண்ணி வருதான்னு பார்ப்போம். பட்டு தண்ணி வருதா பட்டு?
வருது வருது, மண்ணு மினிமா வருது.
என்னம்மா?
மண் மண்.
மண் நிறையா வருது, அதனால தான் வேஸ்ட் ஆகுது.
செம மண் வருது.
தண்ணியில் தண்ணி வருது, மண்ணு சேர்ந்து வருது.
ஆமாம், எவ்வளோ மண் வருது பாரேன்.
மண்ணு தான் மோட்டர்ல வந்து சிக்கிக்குது.
இதே பாரு, இங்கே பாரு,
மணல், இது ஃபுல்லா மணல்.
அந்த கல்லு மேல அள்ளி போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
மண் மண் பாரு.
எம்மா மண்ணு.
இங்கே பாரு, கல் இல்லை, எவ்வளோ மண் பாரு. இதே பாரு, ஃபுல்லாக ஆற்று மணல் இல்லை.
ஆத்து மண்,
இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆத்து மணல்.
ம் ம்
மோட்டர்ல வந்து சிக்கிக்குது.
சவுண்ட் வருது.
இல்லை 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 இல்லை, இப்போ இல்லை.
நிறுத்திட்டா?
ஒன்னாவது இருமா.
சரன்னு ஃபாஸ்ட்டாக வரும்.
மோட்டர்ல இருந்து சவுண்ட் வருது ஒரு மாதிரி.
தண்ணி வர பசங்க
நிறுத்திடுறேன் பட்டு.
இல்லை இல்லை, வேகமாக சத்தம் வரும், அப்போ தான் நிறுத்திடணும்.
காலையில இருந்து ரவை தண்ணி கூட இல்லை. நான் எங்க வீட்டுல தான் பாப் பண்ணிட்டு வந்தேன்.
நான் சாப்பிடவே இல்லை நான்.
பட்டு வந்து இன்னும் சாப்பிட கூட இல்லை.
மணி என்ன ஆகுது சொல்லு?
மணி 4:45 நினைக்கிறேன்.
5 ஆக போகுது சாயந்தரம்.
மணி 5 ஆகுது. இங்க பாரு, ஆத்து மண்ணு பைப்ல வருது தண்ணியில கலந்து.
வீடு கட்டிக்கிங்க என்ன?
ஆனா இந்த வெயில் நாள்ல தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
இவரும் காட்டுறாரு. அங்க பாரு, குளத்தண்ணி மாதிரி இருக்குது குடம்.
என்னம்மா என்னம்மா
குடம் குளத்தண்ணி மாதிரி இருக்குது.
குடமா வெள்ளையாக இருக்குதா? இங்கே பாரு, மண்ணு பாரு, மண்.
ஐயோ, குடத்துலயும் மண்ணு.
செம்ம மண்ணு.
ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும்.
இதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கணும் போல.
ஆமாம்.
பட்டுவே ஏதோ வெற்றிகரமா கைட்டி ஏதோ சீர் பண்ணி ஏதோ போட்டு கீட்டு ஏதோ ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
தண்ணி வந்துச்சுன்னா கொஞ்சம் மணல் கலந்து வருது. என்ன போகுது வயிற்றுல போட விட்டோம்.
காலையிலேருந்து தண்ணியிலே இருக்கிறோம். 6 மணிலேருந்து மோட்டர்லேயே இருக்கிறோம்.
ஆமாம்,
மோட்டர் சீர் பண்ற வேலையே 6 மணிலேருந்து.
சரி, நீ சாப்பிட்றியாப்பா?
தண்ணி இல்லாத மீன் மீன்
சாப்பிட்றேன்.
சாப்பிடு.
மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம்.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா, நீ சொல்லுமா.
மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மீனை வாங்கி செய்யறதுக்கே தண்ணி இல்லாத ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம் மீனை.
கிழங்கா மீன், கிழங்கா மீன் வறுக்கிறதுக்கு வாங்கினாங்களா?
ஆமாம்.
சரி, அதை வாஷ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு குடம் தண்ணியாவது தேவைப்படும் சொல்லிட்டு அதை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து தயிர் தான், எல்லாருக்கும் தயிர். பட்டுக்கு மட்டும் நான் எங்கள் வீட்டில் இருந்து முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
பட் அப்புறம் இன்றைக்கி ரம்ஜான் இல்லை, நம்ம வீட்டு எதிரில் மசூதி இருக்குது இல்லை, அதில் தொழுவி இருக்காங்க பாரு, பந்தல்லாம் போட்டு.
பந்தெல்லாம் போட்டு கழுவி இருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறமேட்டா பட்டுக்கு வந்து நான் எங்கள் வீட்டிலேருந்து முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் இப்போ நீ சாப்பிட போகிற, சரியா?
சரி ஓகே.
சரி சாப்பிடு வா, மணி ஆயிடுச்சு.
இன்னொரு.
அங்காளியே தாயே அங்காளி திருசூலியே குறிசலா வந்திடமா உன் குலம் காக்க மாரியம்மா அங்கம்மா மலையனூர் அங்காளியே தாயே அங்காளி திருசூலியே குறிசொல்ல வந்திடமா உன் குலம் காக்க மாரியம்மா அங்கம்மா மலையனூர் அங்காளியே அங்காளி திருசூலியே குறி சொல்ல வந்திடமா உன் குலம் காக்க மாரியம்மா அங்கம்மா மலையனூர் அங்காளியே.